உனக்கு நான் என்ன செய்யணும்னு சொன்னோன்னா அந்த தடையை வாங்கி நானும் உனக்கும் அழகு பார்த்துட்டேன், உன்னையும் அழகு பார்த்துட்டேன். எனக்கும் நீ ஓசையோடு நீ என்னை கூப்பிட்டு அழைச்சு நானும் ஒத்த நிமிஷமா இருந்தாலும் 3.75 நாளையா இருந்தாலும் நானும் வந்து நின்னேன். ஊரறிய உலகறிய ஓ வாசல்ல நீ பாட நீ கூப்பிட்டு அழைக்க நான் வந்து நின்னேன். ஆமாவா இல்லையா? இப்ப என்ன வேணும்?
இப்போ என்ன வேணும்னா 3 டைமாக வந்து டைம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்ன ப்ரொமோஷன் வந்த பாடே இல்லை.
அதுக்கான கால சூழல் அமையணும்ல. இப்ப என்ன காலம் ஓடிட்டு இருக்கு? என்ன காலம் ஓடிட்டு இருக்கு? மாத்துறது போற வேலை இப்ப நடக்குதா? இப்ப நடந்துகிட்டு இருக்குல்ல. இப்ப வேற காலம் ஓடிட்டு இருக்கு. அதுக்கான கால நேரம் வர்றப்ப தான் அது மாறும். புரியுதா? அந்தந்த கால சூழல்ல அந்தந்த இது நடக்கும். புரியுதா இல்லையா?
இது
இப்ப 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 வந்து ஓம் பாணியில சொல்ல போனா இன்னைக்கு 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 பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இன்று தேர்வு காலம் நடக்குது. இப்போ உனக்கு மாத்தல் நீக்கல் சேர்க்கல்லாம் இப்போ நடக்காது. அதுக்கு அடுத்த 2 மாத காலம் ஆகும். அது போல ஒவ்வொரு துறையிலையும் நம்ம தேடி போறதுல அதுக்கான கால சூழல் இப்போ அமையலைன்னு சொல்லி வரேன். புரியுதா? தயாராயிரு. எப்போ அமையுதோ அப்போ உன்கிட்ட பொருளாதாரம் கேட்பான்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு தயாராரு. அது அமையிறப்ப அமையட்டும். சரியா?
சரி,
வேற என்ன வேணும்?
ஒரு 10 நாள் இருக்குது. 10 நாளைக்கு 3
ஓ ஏடு பாடெல்லாம் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கியா? இல்லை அத்தோட அவ்வளவுதானா?
எதுவும் செய்யறதில்ல பாட்டா.
அழைச்சி வச்சதோட அவ்வளவுதானா?
அதோட அவ்வளோதான், அதோட அவ்வளோதான், வேற ஒன்றும் செய்யலை அதுக்கப்புறம்.
அழைச்சி வச்சதோட முடியாது தான் இப்போ.
அப்படி தேடி வந்து எனக்கு வேணும்னு கேட்டுப்புட்டு நான் உனக்கு அதுக்கு நீதி கொடுத்து ஒரு முறைக்கு இரு 48 நாள் மண்டல விரதம் கொடுத்து உனக்கு நீதி கொடுத்து உன்னை அழகு பார்த்து உன் தடை வாங்கி உன்னையும் வாய்ப்பூட்டு திறந்து அழகு பார்த்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன்னா என்ன அர்த்தம்? வேண்டாமா?
இல்லை பாட்டா, அதை நான் செய்கிறேன்னு தான் பாட்டா நான் வாங்கியிருக்கேன். அதை நான் செய்கிறேன். அது யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டேன்னா திரும்பி வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்குற ஆள் நான் யாருமே வந்து சரியான முறையில் உட்கார மாட்டேங்கிறாங்க.
எவன் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்? உன் பாட்டே முப்பாட்டே உனக்கு வரம் கொடுத்தவன், உன்னைய நீதி நிலைநாட்டினவன் அவன் தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். மக்க மனுஷன் எவன் வரணும்?
அவன் தான் வரலையே.
அப்போ நீ அவனை கூப்பிட்டு அழைக்கலன்னு அர்த்தம்.
அவங்க
நீ உக்காந்துக்கிட்டு அத்தோட அவ்வளோதான்னு சொல்கிற நீ என்னடா அப்புறம் நீ கூப்பிட்டு அழைச்சி வராமல் போயிடும் என்று நீதி கொடுத்தனோ அடுத்த மறு 3.75 நாளையிலேருந்து நீ கூப்பிட்டா வந்து நிற்கும். இது போல் நான் எத்தனையோ பிள்ளைகளை இந்த வாசலில் சரி எடுத்து வச்சுருக்கேன். கூப்பிடணும், வழிமுறை தேடணும், அழுவணும், மண்டிடணும், கண்ணீர் விடணும், இழக்காதெல்லாம் இழக்கணும். அப்போ தான் பாட்டை மாதிரி இப்படி உட்கார முடியும்.
அதுதான் அவங்க சொல்லிட்டு போன ஒரே வார்த்தை வந்து, அவங்க ஏரிக்கரையில் ஃபஸ்ட்டு மணியை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உனக்கு பாடம் சொல்லி தரேன்னு சொன்னாங்க.
அதுக்கான முயற்சி எடு. நான் உனக்கு தான் வழி விட்டுட்டல.
அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. இன்னும் 3 மாதம் இருக்குது. இன்னும் 90 நாள் டைம் இருக்கா?
முயற்சி எடு. தடை வரும். அந்த தடையை இப்பல இருந்தே உடைக்க என்ன வழின்னு கண்டுபிடி. இன்னும் நாள் இருக்குன்னு உனக்கு யார் சொன்னா? நாள் வந்தாலும் அதில் தடை வருங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கான முயற்சியை முழு அளவில் ஒன்றை நீ தயார் பண்ணிக்கேன்னு சொல்கிறேன்.
அதுக்கு என்ன தடை வரும்னு தெரியும் பாட்டா.
புரியுதுல்ல? அதுக்கு நீ ஒன்றை ஆயத்தப்படுத்துக்கன்னு சொல்லி வர்றேன்.
அதை ஆயத்தப்படுத்துறது அதை நீங்கள் தான் பார்க்கணும்.
எதையும் கடந்து போகிற அந்த இதுக்கு நீ உன்னை ஆயத்தப்படுத்தினா தானே எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு உள்ளே போக முடியும்.
அதுக்கு நீங்கள் தான் பார்க்கணும்.
உடச்செறிஞ்சு உள்ளே போகிறதுக்கு நான் வழி விட்டதுனால தானே நீ இன்னைக்கு தெரியும்னு என்கிட்டே சொல்கிற. அப்போ அந்த நீதி நான் கொடுத்தல, அதோட வழிமுறையை கொண்டு நோக்கிக்கிட்டே போ. நீ சொன்னது போல காலம் வரட்டும், அந்த தடையும் உனக்கு தெரியட்டும், அதையும் உடச்செறிஞ்சு உள்ளே போ. அதுக்கப்புறம் உனக்கு பாடம் புகட்ட எவனோ வரணுங்கிறிய, அது நானாக இருந்தாலும் சரி உன் பாட்டை முப்பாடம் வருவாங்க. நீ கேட்டதை நான் கொடுப்பேன். என் வாசலில் ஒன்றா அழைக்க சொல்லி என் பிள்ளையில இதே வாசலில் நான் வர வைப்பேன். அந்த நீதியை உனக்கு கொடுக்குறேன். சரியா? வேற
இன்னொன்றும் கேட்டு போனாங்க, அதை நீ தான் அவங்கள கூப்பிட்டு கேட்கணும்.
அதை நான் பார்த்துக்கிறேன். உன்னை எக்காலத்துலேயும் எந்த கொம்பாதி கொம்பனாலையும் நான் எடுத்து வச்ச பிள்ளைய இமி அளவு கூட அசைச்சு பார்க்க முடியாது. நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை பாட்டா, அது ஏதோ ஒரு பொருள் தர்றேன்னு சொன்னீங்களாம், அது என்னன்னு நீங்கள் தான் அவங்கள கூப்பிட்டு கேட்கணும்.
அதுக்கான கால நேரம், அதுக்கான கால நேரம், அதுக்கான கால நேரம் வரும்.
நீங்கள் அழைச்சி விட்டு போயிட்டீங்க, வாய்ப்பிட்ட திறந்து விட்டு போயிட்டீங்க. அதுக்கு உடனே
வாய்ப்பூட்டு துறக்கிறதுக்கே உன் நீ வரம் வாங்கியிருக்கணும்டாப்பா. இந்த நீதி வாங்குறதுக்கே நீ கொடுத்து வச்சிருக்கணும், வரம் வாங்கியிருக்கணும். இப்போதானே மொதப்படி தாண்டி இருக்க. வழிமுறையை நீ தேடுன்னு தான் சொல்கிறேன் உன்னைய. எல்லாத்தையுமே எடுத்து நான் கையில் கொடுத்துட்டேன்னா நீ அது சரியான வழிமுறையில் போக முடியாது. புரியுதா இல்லையா? வழிமுறையை தேடு, மண்டியிடு, கண்ணீர் விடு. நாலு செவத்துக்குள்ளே கூப்பிட்டால உனக்கு தெரிஞ்ச வித்தைகள்லாம் இருக்குல்ல. என் வாசல்ல நீ வித்தைக்காரன்னு சொல்லி வந்தவன் தானே, கூப்பிட்டு அழைக்கட்டுமான்னு கேட்டு வந்தவன் தானே. உன்னைய அதுலேருந்து தெளிவான பாதையில் தான் நான் உன்னைய கூட்டிகிட்டு போகிறேனே ஒழிய நீ வித்தைக்காரன் இல்லைன்னு நான் சொல்லலை. சரியா? தெளிவான பாதையில் போய் சகலமும் கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டு வித்தைக்காரனாரு, எவனாலையும் அசைக்க முடியாது. புரியுதா? அந்த இதுக்கு தான் உன்னை நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? வேற என்ன வேணும்?
ஏதோ பொருள் உங்கள் நீங்கள் தரேன்னு சொன்னீங்களாம், அதை தான் அவங்க வந்து என்கிட்ட 3 நாளாக டார்ச்சர் பண்ணாங்க. அதை தான் நீங்கள் தான் என்னன்னு கேட்டுக்கணும்.
அதுக்கான கால நேரம் வரும். அப்போ நான் வைக்கிற சூட்சம பரீட்சையெல்லாம் தாண்டி வந்தோன்னு தான் கொடுப்பேன் நான்.
சரி
புரியுதா? அதுக்கு தான் முன்னாடியே சொல்லி வந்துட்டேன். அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து கையில் கொடுத்தோன்னா அது சரிப்பட்டு வராதான்னு சொல்லிட்டேன்ல. படிப்படியாக படிப்படியாக போகிறது தான் நிலச்சி நிற்கும். புரியுதா?
சரி, இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால் என்னை யார் அடித்தது அதுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து அடிச்சிங்களா இல்லை அவங்க வந்து?
நீ என்னட்ட கேட்குற மாதிரியே 1008 கேள்வி ஏட்டிக்கு பூட்டியாக கேட்டீங்கன்னா உத உழுவத்தான் செய்யும்.
இல்லையே, அதுக்காகலாம் வந்து அடிக்கலையே. அவங்க எதுக்கு வந்து அடித்தாங்க?
நீ என்ன கூப்பிட்டு அழைக்க சொன்னாலும் சரி, என்கிட்ட கேள்வி கேட்க சொன்னாலும் சரி, உன் ஜாமியை கண்டறியறப்பே நீ 1008 கேள்வி ஏட்டிக்கு பூட்டியாக கேட்குறப்ப அப்பா உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்தா தானே உன் பிள்ளை அவன் பிள்ளைய அவன் அவன் பிள்ளைய அவன் அவன் தயார் பண்ணி அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியும். என்ன தூக்கி சுமக்கிற பிள்ளை எத்தனை அடி வாங்கிருக்கு தெரியுமா?
நீ என்னானே தெரியாம ஆளே இல்லாம மக்க மனுஷனே இல்லாம உத மட்டும் விழுந்துருக்கு தெரியுமா?
அன்னையோட முடிஞ்சிச்சு.
அதெல்லாம் கடந்து வரணும். அதெல்லாம் அவன் அவன் பிள்ளைய தயார் பண்ணக்கூடிய வேலை. சரியா? அதெல்லாம் ஆராய்ஞ்சு அறியாது. உனக்குள்ள நீ ஆராய்ஞ்சு அறிஞ்சு கண்டுபிடிச்சிட்டு என்கிட்ட கேள்வி கேளு. சரியா? அதுக்கு தான் உனக்கு வரம் கொடுத்தேன், வழி கொடுத்தேன், வாய்ப்பூட்டு திறந்தேன். வாய்ப்பூட்டு திறந்தோன்னா சும்மா ஏதோ 4 பேர்த்துக்கு முன்னாடி ஆடிட்டு போலான்னு நினைக்கிறியா நீ? அப்படி நீ வந்தவன் கிடையாது. இரு மண்டலம் உன்னை நான் இருக்க விட்டேன். உன்னைய சோதிக்காத சோதனையெல்லாம் சோதிச்சு உனக்கு நான் நீதி கொடுத்தேன். நான் கொடுத்த நீதி சோட போகாது. நீயே வேணானாலும் நீ முடங்கி தான் போவியா ஒழிய வேணான்னு விட்டுட்டு வெளியே வர முடியாது. அப்படி உன்னைய கேட்டு ஆராய்ஞ்சு அறிஞ்சு நான் உனக்கு கொடுத்துருக்கேன். வேண்டான்னா முன்னவே சொல்லணும். உனக்கு கேட்டு என் பரம்பரை நீதி எனக்கு வேணும்னு கேட்டதுனால தான் அன்னைக்கு உனக்கு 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 சாம்பிளுக்கு தான் அந்த இது. நீ பாடுறா நான் வரேன்டான்னு சொன்னது. புரியுதா? உடனுக்கு உடனே உனக்கு விட தெரியணுங்கிறதுக்கு தான். வாய் தடுமாறலாம், சரியான ராகம் மெட்டு உனக்கு வராமல் போகலாம். கூப்பிட்டியா இல்லையா? நான் வந்தேனா இல்லையா? அது என் எல்லையில் வச்சா உன்னை அந்த நீதி கொடுத்தேன், உன் எல்லையில் வச்சு தானே நீதி கொடுத்தேன். அப்போ அது நடந்துக்கிட்டே போகும். அடுத்தடுத்த கட்டம் போய்கிட்டே இருப்ப. உனக்கான வழிமுறையை நீ தேடுறதை மட்டும் நிறுத்தாத. உன் தேடுதல் நிறுத்தாமல் நீ போயிட்டு இருக்க பட்சத்தில் நீ என்னை எதுவுமே கேட்க வேணாம். நான் வரம் கொடுத்து நான் உன்னை வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். உனக்கு வேணுங்கிறத கொடுப்பேன். நீ உதப்படுற நேரத்தில் உதப்பட்டு தான் வரணும். மற்ற மனுஷன்ட்ட இல்லை. உன் ஆளுகள்லாம் இருக்காங்க. உதச்சி சொல்ல வேண்டிய இடத்துல உதச்சி சொல்லுவாங்க. உரிமையாக உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல உரிமையாக கற்றுக் கொடுப்பாங்க.
அதை அடிச்சிட்டாலும் பிரச்சனை இல்லையா, வேற மாதிரிலாம் பிரச்சனை கொடுக்குறாங்க.
இது ரெண்டையும் கடந்து வந்துட்டீங்கன்னா
அடிச்சிட்டாலும் பிரச்சனை இல்லையா, வேற மாதிரிலாம் பிரச்சனையை கொடுக்குறாங்க.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கடந்து வரணும். நீ ஒருத்தனை உருவாக்கி உன்னை நான் உருவாக்கி வச்சு நீ 10 பேர்த்துக்கு சாம்பள்ளி கொடுத்து உன்னிட்ட வர்றவெல்லாம் நல்லபடியாக நல்ல வழி கிடச்சி போகணும் அப்படின்னா நீ நல்லது கெட்டது எல்லாத்தையும் கடந்து வரணுமா வேணாமா? ஏற்கனவே என் வாசலில் நான் என்ன சொல்லியிருக்கேன், என்னை தூக்கி சுமக்கணும்னாவோ இல்லை அவன் அவன் ஜாமியை தூக்கி சுமந்து 10 பேர்த்துக்கு நீதி கொடுத்து சமுதாயத்தில் வாழணும்னு நினச்சா இழக்கக்கூடாதெல்லாம் இழக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். அப்போ தான் அவன் அவன் பிள்ளைய அவன் அவன் சகிப்புத்தன்மையோடு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவான். ஏதோ ஒன்றை பார்த்து என்னை அப்படி பண்ணி விட்டான் இப்படி பண்ணி விட்டா நீ எப்படி 10 பேர்த்துக்கு நீதி சொல்லுவ? புரியுதா புரியலையா நான் சொல்றது?
புரியுது பட்டா. அதுக்குன்னு நெருப்புலலாம் சுட்டேன்.
உன்னை முழுசா வடிவமைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதில் சங்கடங்கள் வந்தால் கடந்து வா, வருத்தப்படாத, எல்லாம் நன்மைக்கே. புரியுதா?
ஐயோ, உங்களுக்கு விட்டதை ஏன் எடுத்தீங்க? அதை சொல்லுங்க எனக்கு.
அதில் ஒரு சின்ன சோட சோட நடந்து போச்சு, அதனால எடுத்தேன்.
அதுக்கு காரணமும் என் பிள்ளைக்கு காட்டி கொடுத்துட்றேன். சரியா?
எனக்கு தெரியல அதுக்கு விடையே.
அதுக்கு விட என் பிள்ளைக்கு காட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன். அதில் சின்ன சோட சோரம் நடந்து போச்சு, அதனால நான் எடுத்தேன்னு.
இப்போ அப்புறம் திரும்பி
அதுக்கு பதிலாக ஒட்டிக்கு ரெட்டியாக கொடுத்துட்றேன். சரியா?
அது திரும்பி உனக்கு வேணாமா?
நீ எனக்கு கொடுக்காம இருந்துருவியா? கொடுக்காம இருந்தாதான் உன்னை நான் விட்டுருவானா? நீ கேட்டதை நான் கொடுக்குறப்ப நான் கேட்டதை எனக்கு
சரி, அதை நான் எப்போ செய்யட்டும்?
சரி,
தடமாறாம தடுமாறாம கொடுத்தா நானும் வழிமுறை மாறாம வாங்குவேன்.
அது எப்போ உனக்கு செய்யட்டும்?
எப்போ செய்யட்டும் அதை சொல்லுங்க.
அது எப்போ உனக்கு செய்யட்டும்?
இந்தா வருது, என் நாள் வருது, கொஞ்சம் பொறு சொல்கிறேன். ஒரு 3 மாதம் 90 நாளைக்குள்ள என் நாள் வருது, அப்போ சொல்கிறேன்.
3 மாதம் 90 நாள்.
சொல்லுவேன்ல, உனக்கு எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் நேரடியாக புரிஞ்சுட்டா என்ன பண்ணுறது?
3 மாதம் 90 நாள் இந்த ஆடி அமாவாசையா?
அது எனக்கு தெரியாதுப்பா. நான் சூச்சகமாக கேட்டேன், நான்
நில்லு
அதுதான் ஆடி அமாவாசை.
சூச்சகமாக சொன்னேன். வாடா பேராண்டி,
நில்லு நில்லு,
எங்கே ஆடி அமாவாசை தான் வர முடியாது, அங்கே தான் பூசை வைக்கிறதுக்கு அங்கே வச்சிருக்கியா? அப்புறம் நான் எங்கே அங்கே போகிறேன்?
உட்காருப்பா.
அங்கே போகிறதா இங்கே வர்றதா?
எங்க வர முடியாது ஆடி அமாவாசைக்கு? புரியலையே.
அங்கே ஏரிக்கரைக்கு போகிறதா இங்கே வரட்டுமா?
நீ எங்க போகணும்னு உனக்கு அன்றைய நீதி ஒதுக்கப்பட்டிருக்கோ அங்க நான் உன்னைய கூட்டிட்டு போவேன். நான் தான் கூட்டிட்டு போவேன், உன் இஷ்டத்துக்கெல்லாம் போக முடியாது. என்னைக்கு வழிமுறை கொடுத்து வழி கொடுத்து உனக்கு நீதி கொடுத்தேனோ அது அந்த நிமிஷம் முதற்கொண்டு உன்னை வழி நடத்துறது நானாக தான் இருப்பேன்.
எனக்கு கால் வலியே நிக்கல பாட்டா, என்னால் முடியவே இல்லை.
அது உன் வீட்டை சுற்றி இருக்கிற கண் திருஷ்டின்னு பல தடவை சொல்லிட்டேன். வெள்ளி செவ்வாய் தினந்தோறும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கனி சுற்றி போட்டு வா, சரியாக பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா? உன்னை சுற்றி இருக்கிற கட்டுமனையை சுற்றி மட்டும் இல்லை, நீ போகிற வர இடம் உன் சொந்த பந்தம் எல்லாமே கண் திருஷ்டி ஜாஸ்தியாக இருக்குது.
வீட்டில் தான் பிரச்சனை அதிகமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறியா? அப்புறம் என்ன?
ஓடத்தான் செய்யும்.
அதான் அதிகமாக பிரச்சனையை ஓட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறியா? அப்புறம் என்ன?
என்னைய நீ ஏந்தணும்னு ஆசைப்பட்டீல, எல்லாத்துக்கும் எல்லாமே நடக்கும், எல்லாத்தையும் கடந்து வரணும்.
எல்லாத்தையும் விட்டு ஓட விட்டுருவ நீ.
அப்படி உன்னை ஓட விட மாட்டேனே, முடிஞ்சா ஓடிப்பாரு.
சரி, கண்
அதான் ஓட விட்டுருவியாட்டு கூடிய சீக்கிரம் ஓடிடுவேன் நாட்டு.
எல்லாத்தையும் கடந்து வரணும்டா பேராண்டி. ஒத்த வரியில சொல்லிடுறேன், எல்லாத்தையும் கடந்து வரணும். ஒரு வீட்டில் ஒருத்தன் ஒரு சாமியை தூக்கி சுமக்கணும் அப்படின்னா அங்கே அநேக கலகங்கள் வரும், அதை கடந்து வரணும். அப்படி சகிப்புத்தன்மையோடு கடந்து வந்தால் அவன் கேட்ட வரமெல்லாம் கொடுத்து அவன் வாழும் காலங்களில் எந்த ஒரு சோட சோரம் இல்லாமல் வாழ வைக்கணுங்கிறது ஆகம விதி. ஏன் நீதின்னு சொல்லலை, ஆகம விதி.
தாத்தா
சரியா? எனக்கு அது குத்துது, இது குடையுது, இது வருது, இது வருது, இதெல்லாமே வரக்கூடாது. ஆனால் நான் நேரடியாக நின்று எல்லாத்துக்கும் 10 பேத்துக்கு சாம்பாளி கொடுக்கணும்னா முடியாது.
இல்லை, அவங்க சொல்கிறதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் திரும்பியும் என்னையவே வந்து சொல்கிறாங்க, என்னையவே பிடிச்சி இதுன்னுக்கிட்டு இருக்காங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. 1000 பேர் உன்னைய கை காட்டி சொன்னாலும் நீ அதை கடந்து வந்து நின்று ஓ நீதி மாறாம சொன்ன சொல்லு மாறாம நீதிமான பிள்ளையா நீ வாழணுங்கிறதுக்கான பாடம் தான் அது. அப்படி வாழ்ந்தாதான் நீ 10 பேர்த்துக்கு நீதி சொல்ல முடியும்.
அதை எத்தனை தடவை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், 6 மாசமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. திரும்பி திரும்பி ஒவ்வொரு டைமும் வந்து சொல்லும் போதெல்லாம் நான் தான் அடி வாங்கிட்டு இருக்கேன்.
அவனை திருத்துறது உன்னோட வேலை இல்லை, ஓ வழிமுறையில நீ கடந்து வர்றதுதான் உன்னோட வேலை. வேற
அதான் பாட்டா, பிள்ளைங்களுக்கு தான் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
கனி வாங்கிட்டியா?
பாப்பா படிக்கு இல்லை பாட்டா.
இந்த கனியை என் வாசல்ல அருந்திக்க. சரியா?
சரி.
அது கட்டுமனைக்கு. சரியா?
எப்பதான் நீ என்னை அழைக்கிறேன்னு பார்க்கலாம்.
நான் அழைச்சிட்டு தான் இருக்கேன் உங்களை.